வெண்டைக்காய் சாப்பிட்டோமா?
அழகாக ஆட வேண்டும், அழகாக பேச வேண்டும்.
வரத்துல வெண்டைக்காய் சாப்பிட்டோம் பார்த்துக்கோ.
பேர் அன்பு கொண்ட கரகாட்ட கலா ரசிக பெருமக்களே, இந்த கூட்டத்தில் அமைந்திருக்கும் தாய்மார்களுக்கும் பெரியவர்களுக்கும் மற்றும்
பெரியவர்களே, ரசிகர பெரும் மக்களே, ஆஹா போவாதீங்க, பூஜை
காளியம்மன் கோவில் குடவிழாவை நடந்து கொண்டிருக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களுக்கும்
இருக்கும் அனைவருக்கும்
சேர்ந்துள்ள ஊர் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி நினைக்கிற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இதுவரை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும் இமய முதல் குமரி வரை வெற்றி சொல்லக்கூடிய மற்றும் எங்களது அட்வான்ஸ் கொடுத்த அண்ணா அவர்களுக்கும் ஊர் நாட்டாமை அவர்களுக்கும் தர்மகர்த்தா அவர்களுக்கும் காளியம்மன் கோயில் குடவிழா நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டி அண்ணா அவர்களுக்கும் ஊர் பொதுமக்கள் அனைவர்களுக்கும் மற்றும் செயலாளர் அவர்களுக்கும் பொருளாளர் அவர்களுக்கும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு காவல்துறை ஆய்வாளர் ஐயா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி அடைகிற வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உங்கள் மத்தியில எங்களது தாள குற்றம், பாட்டில் குற்றம், கதை குற்றம், சொல் குற்றம், இசை குற்றம், எந்த எவ்வளவு குற்றம் இருந்தாலும் தாங்கள் பிள்ளைகளை நீங்கள் ஆமா தாங்கள் பிள்ளைகளை நீங்கள் எவ்வாறு மன்னித்து விடுவீர்களோ
நன்றி நன்றி நன்றி. யாரு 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 அவர்களுக்கும் தூங்காதீங்க, அவர்களுக்கும் அவர்களுக்கும் ஆஹா அவர்களுக்கும் எத்தனை வாட்டி அவர்களுக்கும் அவர்களுக்கும் தெரிந்து கொண்டு
சரி,
அவ்வாறு மன்னித்து எங்க மூணு வந்து விட்டுருவாங்க.
விட்டுருவாங்களா?
உங்க அக்கா தங்கச்சி மூணு பேர்த்தையும்
என்ன செய்வாங்க? என்னடா செய்வாங்க?
எங்க மூணு பேர்த்தையும் விட்டுருவாங்க. உங்க மூணு பேர்த்தையும் விட்டுருவாங்க.
எங்க விட்டுருவாங்க?
ஆமா, கண்ணை மர காலையில பஸ்ல ஏத்திக்கிட்டு விட்டுருவாங்கம்மா.
எங்கடா விட்டுருவாங்க?
காலையில பஸ்ல ஏத்திட்டு விட்டுருவாங்களா?
ஆமா, இந்தாம்மா.
ஏய் எதுக்குடா? ஏப்பா?
அடுத்தபடியாக நீங்கள் இதுவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இமய முதல் குமரி வரை வெற்றி பெற சொல்லக்கூடிய வானல் புகழ், பாம்பே புகழ், டெல்லி புகழ், ஆங்காங்கு புகழ், தமிழ்நாடு முழுவதும் வெற்றி பெற சொல்லி வரும் கண்ணுக்கு கண்ணாகிய வானத்துக்கு ஒரு வண்ணாகிய
அடுத்தபடியாக சரி, ஆமா, புகழ், டெல்லி புகழ், புகழ், யாரு?
சரி,
நாதசுர இசை சக்கரவர்த்தி நாதசுர இசை மாமன் யார் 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 யாரு?
யார் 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 யாரா?
கழுத்திருத்தாப்பேட்டையை சேர்ந்த மாரியப்பன் அண்ணாமி அவர்கள் நையாண்டி வழக்கு எப்படி மாரியப்பன் அண்ணாமி அவர்கள் நையாண்டி வழக்கு சூப்பர். பரவாயில்ல.